நம்மில் பலருக்கு எதிரிகளை எதிர்க்கும் துணிவு கூட துரோகிகளை எதிர்ப்பதற்கு வருவதில்லை. ஏனென்றால் எதிரிகள் தரும் வலியை விட துரோகிகள் தரும் வலிகள் மிகவும் அதிகம். அதனால் ஏற்படும் காயங்களும் அதிகம். எவ்வளவு நம்பிக்கை வைத்தாலும் துரோகம் துளியும் எட்டி பார்க்காத இடங்கள் இரண்டுதான். ஒன்று தாயின் மடி, மற்றொன்று இறைவனின் திருவடி. துரோகம் கொண்டவர்களிடம் கோபம் இருக்காது. கோபம் கொண்டவர்களிடம் துரோகம் இருக்காது. இதை ஆழ்ந்து யோசித்தால் உங்களை சுற்றியிருக்கும் சிலரின் பல உண்மை முகங்கள் உங்களுக்கு புரிய வரும். எல்லோரையும் உண்மையாகவே வெற்றியாளர்கள் என்று நம்பிவிடாதீர்கள். இன்றைய உலகில் ஒரு சிலரின் மிகப்பெரிய வெற்றிகளுக்குப் பின்னால் உழைப்பை விட துரோகம்தான் அதிகமாக இருக்கிறது. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. கவலை கொள்ளாதே. தேவைப்படும்போது பழகுவதும் தேவை முடிந்தவுடன் விலகுவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் துரோகங்களும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். பாம்பு தன் தோலை எத்தனை தடவை உரித்தாலும் அது எப்போதுமே பாம்புதான். சில மனிதர்களை உன் வாழ்க்கையில் அனுமதிக்கும் முன் இதை மட்டும் நினைவில் வை. உனக்கு துரோகம் செய்துவிட்டு போனவர்கள் உன்னிடம் 1000 முறை திரும்பி வரலாம். ஆனால் ஒரு முறை கூட அவர்கள் திருந்தி வரப்போவதில்லை என்பதை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் போதும். நீ என்ன செய்தாலும் அதை குறை சொல்ல 4 பேர் இருப்பார்கள். உன் வலிகள் யாருக்கும் தெரியாது. உன் அழுகையும் யாருக்கும் தெரியாது. உன் சிரிப்பை மட்டும் எல்லோரும் கவனிப்பார்கள். உன் வறுமை யாருக்கும் தெரியாது. நீ உடுத்தும் உடையை மட்டும் எல்லோரும் கவனிப்பார்கள். உன் மீதான விமர்சனமும் குறையாது. நீ விழுந்ததும் எழுந்ததும் யாருக்கும் தெரியாது. ஆனால் குறை சொல்ல மட்டும் முன் வரிசையில் வந்து நிற்பார்கள். இவர்கள்தான் அந்த 4 பேர். இவர்கள் என்ன சொல்லிவிடுவார்களோ என்று வாழ்வதை விட உனக்காக வாழ்ந்துவிட்டு போய்விடுவதே சிறந்தது. யாரைப் போலவும் வாழ முயற்சிக்க வேண்டாம். இதுதான் நான், இதுவே என் இயல்பு என்று நீங்கள் விரும்பியபடி திருப்தியாக வாழ்ந்துவிட்டுச் செல்லுங்கள். அதைவிட சிறந்த வாழ்க்கை வேறு எதுவும் இல்லை. உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாயிற்கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கின்றன. உழைப்பின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள்தான் தோல்வியின் அருகிலேயே துவண்டு போய் வீழ்ந்து விடுகிறார்கள். உங்கள் உழைப்பை நம்புங்கள். அதைக் கொண்டு இந்த உலகையே வெல்லலாம். வாழ்க்கையில் நாம் சாதிப்பதற்கு நம் சாதி மதமெல்லாம் ஒரு தடையாக இருக்கப் போவதில்லை. நீ சாதித்துவிட்ட பிறகு நீ என்ன சாதி என்பதை யாரும் பார்க்கப் போவதும் இல்லை. நீ என்ன சாதித்தாய் என்பதைதான் இந்த உலகமே கவனிக்கும். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயலில் இருந்துதான் பிறக்கிறது. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. பின்னாடி பேசுபவர்களுக்கு நம் காது கொடுத்தால் வாழ்க்கையில் நாம் முன்னாடி போக முடியாது.
ஆசைகள் இல்லாத வாழ்க்கையே நாம் எப்போது தேடி செல்கிறோமோ அப்பொழுதுதான் துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை நம்மை தேடி வரும். நம்மோடு பயணித்துவிட்டு சாமர்த்தியமாய் நம்மை விட்டுப் போனவர்களை தேடாதீர்கள். அவர்களுக்கான தேவை நம்மிடம் முடிந்து இருக்கும். யாரிடமும் அதிக உரிமை எடுக்காதே, விரைவில் வெறுப்பாய். அதேபோல் யாருக்கும் அதிக உரிமை கொடுக்காதே, விரைவில் வெறுக்கப்படுவாய்.